கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Praise the Lord. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்துல ஆண்டவர் நம்மளோடு என்ன பேசுகிறார் என்று பார்க்க போகிறோம். ஒரு மூணு இந்த நாலு வசனத்தை நாங்க பார்க்க போறோம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 16, 17, 18, 19 என்ன சொல்கிறது? எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. லாஸ்ட்ல சொல்லப்படுகிறது, ஆவியை அவித்து போடாதிருங்கள். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வேதம் என்ன சொல்லுகிறது? இந்த காலை நேரத்துல நீங்க என்ன பண்ணணுமா? எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். இதை நாங்க பார்க்கும்போது எல்லாருமே நல்லா சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. எப்படி? அவங்க நல்லா வேலைக்கு போறாங்க, வர்றாங்க, ஃப்ரெண்டுகளோட பேசுறாங்க, அங்க போறாங்க, இங்க சுத்துறாங்க, எல்லாமே பண்றாங்க. ஒன்றும் குறை ஒன்றும் இல்லை பிரதர், நல்லா தான் இருக்கிறோம், சந்தோஷமா தான் இருக்கிறோம் பிரதர். யாரையோ கேட்டவங்க சந்தோஷமா இருக்கிற பிரதர், ஆ பிரதர் சொல்லுவோம். ரெண்டாவது சொல்லப்படுகிறது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். அது எத்தனை பேர் பண்ணுகிறோம்? அதுதான் நம்மளுக்கு என்ன பண்றது, கொஸ்டின் மார்க், கேள்விக்குறியா இருக்கிறது. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். எத்தனை பேர் பண்றோம் இடைவிடாமல் ஜெபம்? என்ன பிரதர் இடைவிடாமல் ஜெபம்? அது பாசமா பாசத்தை பண்ணுக்குவாங்க, விடுங்க பிரதர். ஏன்னா எங்க லைஃப் வந்து ரொம்ப பிஸி லைஃப் பிரதர். ஆஃபீஸ்க்கு போகணும், வேலைக்கு போகணும், லேட்டாக போகிறோம், அங்கே ஓனர் வேற தொல்லை, திட்டுவாரு, மேனேஜர் வேற. எங்க பிரதர் ஜெபம் பண்றது? இன்னும் நைட்டு போறோம், நைட்டு ரொம்ப டயர்டா இருக்கும் பிரதர். இன்னும் ஜெபம் எங்க பண்றது பிரதர்? நைட்டு நாங்க சண்டே நாங்க வந்து நல்லா குடும்பத்தோட நாங்க வந்து சபைக்கு போறோம் பிரதர். ஆமா, அப்புறம் பண்ணிக்குவோம் பிரதர். எத்தனையோ பேருடைய வீட்டுல பார்க்கும்போது ஒரு சண்டைக்கு போகும்போது இந்த பைபிளை வந்து ஒரு டீப்பாய் மேலேயோ ஒரு செல்ஃப் மேலேயோ வச்சிருப்பாங்க. சண்டே போகும்போது எடுத்துட்டு போவாங்க, வருவாங்க. திரும்ப அங்க வச்சா திரும்பி எடுக்கிறதே அடுத்த வாரம் தான். அடுத்த வாரம் சண்டே தான் எடுப்பாங்க. அது வரைக்கும் அது அங்கதான் இருக்கும். தூசி துரும்பு எல்லாமே இருந்தா அங்கேயே இருக்கும் பைபிள். இப்படி இருந்தா எப்படி? வேதம் சொல்கிறது, இடைவிடாம ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவரே, நல்ல வேலை கொடுத்திருக்கிறீங்க, நல்ல வீடு கொடுத்திருக்கிறீங்க, நல்ல சாப்பாடு கொடுத்திருக்கிறீங்க, நல்ல வாழ்க்கை கொடுத்திருக்கிறீங்க, நல்ல அம்மா அப்பாவை கொடுத்திருக்கிறீங்க, அண்ணன் தங்கச்சியை கொடுத்திருக்கிறீங்க, நல்ல மனைவி பிள்ளைகளை கொடுத்திருக்கிறீங்க, நல்ல சாப்பாடு கொடுத்திருக்கீங்க, எல்லாம் கொடுத்திருக்கிறீங்க. ஆண்டவரே உமக்கு நன்றி.
நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்துருக்குறீங்க, சுக பலத்தை கொடுத்துருக்குறீங்க. எத்தனை பேர் ஜெபம் பண்றோம்? ஒரு அம்மா ஒரு பிள்ளை வந்து வேலைக்கோ எங்கேயோ வெளியே போயிருக்கிறா, லேட் ஆயிருச்சு. அம்மா என்ன பண்ணுவாரு? ஐயோ, இன்னும் பிள்ளை வரலையே, பிள்ளை வரலையே, லேட் ஆயிருச்சு, என்ன ஆயிருச்சோ, என்னவோ, சாப்பிட்டானோ இல்லையோ, தவிக்கிறது மனசு. எதுக்கு? பிள்ளை பாசம். அந்த அம்மாவுடைய பாசத்தை விட ஏசப்பாவுடைய பாசம் அதிகம். ஏசப்பா தவிக்கிறாங்க, என் பிள்ளை எப்போ வருவான், என் மகள் எப்போ வரும் என்னோட பேசுறதுக்கு. எத்தனை பேர் நாங்க வந்து ஏசப்பாவுக்கு டைம் கொடுக்குறோம்? ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல நாங்க வந்து எங்கெங்க சுத்துறோம், என்னென்ன பண்றோம். ஃப்ரெண்டுக்கு டைம் கொடுக்குறோம், ஃபோனுக்கு டைம் கொடுக்குறோம், ஃபோன் ரீல்ஸ் பார்க்கறதுக்கு டைம் கொடுக்குறோம், டிவிக்கு டைம் கொடுக்குறோம், வெளியே சுத்துறதுக்கு டைம் கொடுக்குறோம், வேலைக்கு டைம் கொடுக்குறோம். ஏசப்பாவோட பேசுறதுக்கு நாங்க என்ன டைம் கொடுக்குறோம்? எவ்வளவு டைம் கொடுக்குறோம்? 1 மணி நேரம், ஒரு நாளைக்கு 1 மணி நேரம். அப்பா, எனக்காக ரத்தம் சிந்தினீரே, எனக்காக மரித்தீரே, எனக்காக உயிர்த்தெழுந்தீரே, உமக்கு நன்றிப்பா. எத்தனை பேர் சொல்றீங்க? அதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு, என்னோட எப்ப பேசுவா என் பிள்ளை. அப்புறம் சொல்லப்பட்டிருக்குது, எல்லாவற்றையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்கள் குறித்த சித்தம், தேவனுடைய சித்தம். என்ன ஸ்தோத்திரம் சொல்றது? அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆண்டவரே, நல்ல வாழ்க்கை கொடுத்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், நல்ல வீடு கொடுத்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், நல்ல வேலையை கொடுத்திருக்கிறீங்க அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், நல்ல சாப்பாடு கொடுத்திருக்கிறீங்க, நல்ல சுகபலம் கொடுத்திருக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். அதுதான் நாங்க எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யணும் வேதம் சொல்லுகிறது. அதுதான் நாங்க எல்லாவற்றிலையும் என்ன பண்ணணும்? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தணும். ஆண்டவரே, நல்ல மூச்சு வாங்குறது கொடுத்துருக்கிறீங்க. எத்தனையோ பேருக்கு எத்தனையோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறாங்க, ஆனா நாங்க நல்லா இருக்கிறோமே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உங்களுடைய சுத்த கிருபையப்பா. ஸ்தோத்திரம் செலுத்தணும். கடையிலேயேப்பா 19ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆவியை அவித்து போடாதிருங்கள். என்ன ஆவியை அவித்து போடாதிருங்கள்? நாங்க எப்படி சரீரத்துக்கு வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் சரீரம் என்னமா இருக்கும்? நல்லா சுகம் பலத்தோடு இருக்கும். அதான் நாங்க சாப்பாடு கொடுக்கலன்னா ரொம்ப சுஸ்தாகும், டயர்டாகும், எழும்ப முடியாது, வேலை செய்ய முடியாது. இதே மாதிரி தான் ஆவிக்கும் கூட சுஸ்தாகும். எப்படி நாங்கள் கர்த்தருடைய வசனத்தை அதுக்கு கொடுக்கணும் சாப்பாடா. கர்த்தரோட நாங்க பேசும்போது இந்த ஆவி என்ன பண்ணும்? பற்றி எரியும். கர்த்தரோடு பேசிட்டு இருக்கும்போது, கர்த்தருடைய வேதத்தை வாசிட்டு இருக்கும்போது ஆவி என்ன பண்ணும்? அனல் பற்றி எரியும். ஆவி என்ன பண்ணும்? ஆண்டவருடைய அந்த மகிமையில, அந்த பிரசன்னத்தில, அந்த அபிஷேகத்துல இருக்கும்போது ஆவி பற்றி எரியும். அதை விட்டு போடாதிருங்கள். ஏன்னா நாங்க இருக்கிறது கடைசி காலம். எப்போ எங்க உயிர் போகும் தெரியாது. சரியா? எப்போ எங்க உயிர் போகும் தெரியாது. எப்போ ஆண்டவர் வருவாருன்னு தெரியாது. கடைசி காலம். வேதம் சொல்லப்பட்டுள்ள எல்லா அடையாளங்களும் நடந்து கொண்டுதான் இருக்குது. இப்போ எப்போ முடிவு என்ன தெரியாது. நாங்க ஆயத்தமா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றாரு. தயவு செய்து தேவனுடைய பிள்ளைகளே, பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ், நாங்க சந்தோஷமா தான் இருக்கிறோம், இல்லைன்னு நாங்க சொல்லல. உலகத்துக்கு தான் நாங்க டைம் கொடுத்துட்டு இருக்கிறோம், ஆண்டவருக்கு டைம் கொடுக்கல. தயவு செய்து ஆண்டவருக்கு டைம் கொடுங்க. இடைவிடாம ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, நான் உயிரோடு இருக்கிறேனே உமக்கு ஸ்தோத்திரம், சுகம் பலத்தோடு இருக்கிறேனே உமக்கு ஸ்தோத்திரம், என் குடும்பத்தை காத்து வர்றீங்களே உமக்கு ஸ்தோத்திரம். அப்படி எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம் சொல்லுங்க. இடைவிடாம ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரோடு தொடர்பு கொண்டு இருக்கும்போது எங்க ஆவி என்ன பண்ணும்? ஆட்டோமேட்டிக்கா பற்றி எரியும். ஹல்லேலூயா. ஆண்டவருக்குள்ள நாங்க சந்தோஷமா இருப்போம். ஏன்னா ஆண்டவர் எங்களுடைய மேய்ப்பனாய் இருக்கிறார். மேய்ப்பன் இருக்கும்போது ஆடுகளுக்கு என்ன கவலை? மேய்ப்பன் இருக்கிறாருப்பா, அவரை பார்த்துக்குவார். சிங்கம் வரட்டும், கரடி வரட்டும், என்ன வேணாலும் வரட்டும், மேய்ப்பன் இருக்கிறார்ல காத்து எங்களை பார்க்கறதுக்கு, எங்களை பாதுகாக்கிறதுக்கு மேய்ப்பன் இருக்காங்க, பார்த்துக்குவாங்க. அந்த தைரியம். அதே போலதான் நாங்க எங்க போனாலும், எங்க வந்தாலும், என்ன வேலை செஞ்சாலும், என்ன பண்ணாலும் கூட, ஏசப்பா என்னோடு கூட இருங்கப்பா, நான் இப்போ வேலைக்கு போறேன், என்னோடு கூட இருங்க. நான் காலேஜுக்கு போறேன், என்னோடு கூட இருங்க. நான் இந்த மாதிரி ஒரு இதுக்கு ஒரு வேலை விஷயமா போறேன், என்னோடு கூட இருங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். ஆண்டவரோட தேவ தூதனை உங்களோடு கூட அனுப்புவார். ஹல்லேலூயா. அதனால ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது ஆண்டவர் கூட நீங்க பேசணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். தயவு செய்து இந்த கடைசி காலத்துல ஆண்டவருக்குள்ள வளருகிற பழக்கம் எங்களுக்கு வேண்டும். உலக பிரகாரமா நாங்க ரொம்ப பழக்கத்தை எங்களுக்கு இருக்கும். அந்த பழக்கத்தை எல்லாம் விட்டுட்டு ஆண்டவருக்குள்ள நாங்க பழகணும். ஆண்டவருக்குள்ள இருக்கணும். ஆண்டவருடைய அபிஷேகத்தை, ஆண்டவருடைய பிரசன்ஸ் எங்களை மேல இருக்கணும். அப்போதான் ஆண்டவரோடு இருக்கும்போது தான் எங்க ஆவி என்ன பண்ணும்? பற்றி எரியும்.
அப்போதான் இந்த உலகத்தினுடைய வேண்டாத பழக்கங்கள் எல்லாம் எங்களை விட்டு ஆட்டோமேட்டிக்கா தூரம் போயிடும். சரிங்களா? நல்லா ஜெபம் பண்ணணும், அபிஷேகத்தோடு இருக்கணும், வேண்டாத காரியங்கள் விட்டுடணும், உலக காரியங்களுக்கு கவலைப்படக்கூடாது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு முதலிடம் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாமத்துக்கே மகிமை உண்டாகட்டும். ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த காலை நேரத்தில் ஆண்டவரே, எங்களோடு கூட பேசுவதற்காக நன்றி. நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவர் இடைவிடாமல் ஆண்டவரே ஜெபம் பண்ணுவதற்கும் எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்வதற்கும் எங்களுக்கு கிருபை செய்யுங்க தகப்பனே. எப்பொழுதும் ஆண்டவரே உங்களோடு கூடவே இருக்கும்படிக்கு, எப்படியாக ஏனோக்கு உங்களோடு கூட இருந்தாரோ அதே போல உங்களோடு கூட இருந்து நாங்கள் சஞ்சரிக்க வேண்டும் ஆண்டவரே. உங்களோட பேச வேண்டும் ஆண்டவரே. உங்களுடைய அப்பா அந்த வரங்கள், அபிஷேகம், பிரசன்ஸ் ஆண்டவரே எங்கள் மேலே இருக்க வேண்டும் ஆண்டவரே. எங்களுக்கு வேண்டும் தகப்பனே. எங்களோடு நீங்க பேசுவதற்காக நன்றி செலுத்துகிறேன். நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உங்க சுத்த கிருபையா இருக்கிறது. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறீர் தகப்பனே. உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. Praise the Lord. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.